Katunayake விமான நிலையத்தில் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை கைது. தேசிய மக்கள் சக்தி பொய்யுரைக்கும் கட்சி கிடையாது. கோத்தபய ராஜபக்சவின் கைது தொடர்பில் கசிந்த தகவல். கனடாவில் விமான நிலையத்தில் ஒருவர் சுட்டுக் கொலை. பாடசாலைகளுக்கு விடுமுறை, கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. விமான பணிப்பெண்ணிடம் பாலியல் சீண்டல், வெளிநாட்டவருக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. இலங்கையில் மலேரியா பரவல் குறித்து எச்சரிக்கை. இலங்கைக்கான வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள சிக்கல். யாழில் குடும்ப பெண் ஒருவர் திடீரென உயிரிழப்பு. அமெரிக்கா விடயத்தில் அனுரவின் தில்லுமுல்லு, சந்தேகம் வெளியிட்ட ரணில். உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்ட தாக்குதலில் 8 பேர் பலி. உள்ளூராட்சி தேர்தல் விதிமுறைகளை மீறிய 25 வேட்பாளர்கள் கைது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த வரிகளால் வாகன இறக்குமதியும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. புதிய வரி கொள்கை காரணமாக ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனத்தின் விலை சுமார் 20% அதிகரிக்கும் என்று சங்கத்தின் செயலாளர் அரோசா ரோட்ரிகோ தெரிவித்துள்ளார். ஜப்பானின் நாணயமான ஜென்னின் பெறுமதி 1.95 ஆக காணப்பட்ட நிலையில் அது தற்போது 2.15 வரை அதிகரித்துள்ளது. ஜென் பெறுமதியில் ஏற்பட்ட அதிகரிப்பு வாகன விலையில் 20% அதிகரிப்புக்கு காரணமாக இருக்கும். இதனால் இந்த வாரம் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகளில் பாதிப்பு ஏற்படும். டொலர், பவுண்டு போன்ற முக்கிய நாணயங்களின் பெறுமதியின் அதிகரிப்பு இலங்கையின் வாகன இறக்குமதியை கடுமையாக பாதித்துள்ளது. அத்துடன் தற்போது இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் அனுமதியில் தாமதங்கள் மற்றும் பிழைகள் இருப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழில் குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய தினம் வீட்டு கிணற்று தொட்டியடியில் இறந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கீரிமலை கோவில் பகுதியைச் சேர்ந்த டேவிட் குணவதி என்ற குடும்ப பெண்ணை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண்ணும் கணவரும் அவர்களது வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் உடல் சுயயினம் ஏற்பட்டதால் மருந்து வாங்குவதற்காக கணவனை கடைக்கு அனுப்பியுள்ளார். கணவன் மருந்து வாங்கிக் கொண்டு வீடு வந்த வேளை மனைவி தண்ணீர் தொட்டியடியில் சடலமாக காணப்பட்டதை அவதானித்துள்ளார். அவரது சடலம் மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்ததாக உடற்கூற்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார்.
இறக்குமதிகள் மீதான பரஸ்பர வரி குறித்து அமெரிக்காவுடன் அரசாங்கம் வெற்றிகரமான பேச்சுவார்த்தை நடத்தியதாக அறிவித்தமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சந்தேகம் வெளியிட்டுள்ளார். கண்டியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் முன்னாள் ஜனாதிபதி இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ளார். அதன்போது பரஸ்பர வரி குறித்து தனது நிலைப்பாட்டை மாற்ற அமெரிக்காவை சமாதானப்படுத்துவதில் வெற்றி பெற்றதாக அரசாங்கம் கூறுகிறது. இது எப்படி முடியும்? சீனா மற்றும் பெரிய நாடுகளுடனான தனது பேச்சுவார்த்தைகளை அமெரிக்கா இன்னும் முடிக்கவில்லை. ஆரம்பத்தில் பெரிய நாடுகளில் கவனம் செலுத்தும், பின்னர் சிறிய நாடுகளில் கவனம் செலுத்தும் என அவர் கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் சமீபத்தில் விதிக்கப்பட்ட வரிகள் குறித்து அமெரிக்காவுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பயனுள்ளதாக இருந்ததாக நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்தார். இதன்படி குறித்த விடயம் தொடர்பான விளைவுகள் விரைவில் ஒரு கூட்டு அறிக்கையில் முறையாக வெளிப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு உக்ரைன் தலைநகரில் நடந்த மிகப்பெரிய தாக்குதலில் ரஷ்யா கியேவை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் ஒரே இரவில் தாக்கியதில் குறைந்தது 8 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 70க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அதே நேரம் கியேவில் உள்ள கட்டடங்களும் கடுமையாக சேதங்களுக்கு உள்ளாகியுள்ளது. மிருகத்தனமான இந்த தாக்குதலானது அமைதிக்கான பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா தடையாக இருப்பதை எடுத்துக் காட்டுவதாக உக்ரைனின் வெளிவிவகார அமைச்சர் ஆண்ட்ரி சிபிகா எக்ஸில் குறிப்பிட்டுள்ளார். புதன்கிழமை இரவு நேர தாக்குதல் குறித்து ரஷ்யா உடனடியாக எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. நகரத்திற்கு மேற்கே உள்ள ஸ்டியோவர்ஸ்கே மாவட்டத்தில் மிகவும் கடுமையான தாக்குதல் அரங்கேறியுள்ளது. அங்கு மீட்பு பணியாளர்கள் 2 கட்டடங்களின் இடிபாடுகளை அகற்றும் பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஒரே இரவில் நடந்த தாக்குதலில் ரஷ்யா 145 ட்ரோன்கள் மற்றும் 11 பால்டிக் ஏவுகணைகள் உட்பட 70 ஏவுகணைகளை ஏவியதாக உக்ரைனின் விமானப்படை டெலிகிராமில் தெரிவித்துள்ளது. அதே நேரம் உக்ரைனின் விமானப்படை பிரிவுகள் 112 இலக்குகளை சுட்டு வீழ்த்தின. 2022ஆம் ஆண்டில் மாஸ்கோவின் முழு அளவிலான படையெடுப்புடன் தொடங்கிய உக்ரைனின் ரஷ்யாவின் போர் ஒரு முக்கியமான தருணத்தில் இந்த தாக்குதல் நடந்தது. கேவ் மற்றும் மாஸ்கோ இரண்டும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் அழுத்தத்தின் கீழ் ஒரு அமைதி ஒப்பந்தத்தை நோக்கி முன்னேற்றத்தை காட்ட வேண்டியிருந்தது. பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படாவிட்டால் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளில் இருந்து விலகி செல்வதாக டிரம்பும் அவரது நிர்வாகமும் அச்சுறுத்தியுள்ளன. இதனால் ஐரோப்பிய நாடுகள் கேவை ஆதரிக்க வழிகளை தேடுகின்றன. உள்ளூராட்சி தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் கடந்த மார்ச் 3ஆம் திகதி முதல் இன்று வரையில் 25 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதேபோன்று தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் நேற்றைய தினத்தில் மாத்திரம் 6 பொதுமக்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது கைது செய்யப்பட்ட பொதுமக்களின் எண்ணிக்கை 98 அதிகரித்துள்ளது. நேற்றைய நாளில் மாத்திரம் தேர்தல் தொடர்பான 3 குற்றவியல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கிடைக்கப்பட்டுள்ள மொத்த குற்றவியல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 61 ஆகும். தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக நேற்று 20 முறைப்பாடுகள் கிடைத்ததோடு மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 222 உயர்ந்துள்ளது. இதேவேளை கடந்த மார்ச் 3ஆம் தேதி முதல் இன்று வரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் 23 வாகனங்கள் போலீசாரினால் பொறுப்பேற்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இந்திய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 5,30,00,000 ரூபாய் பெறுமதியான குஷ்ரக போதைப் பொருளுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் மகாத்மா காந்தி பல்கலைக்கழகத்தில் 3ஆம் ஆண்டில் கல்வி பயின்று வரும் 21 வயதுடைய இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாய்லாந்தின் பாங்காக் நகரிலிருந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் ஊடாக நாட்டுக்குள் பிரவேசித்த அவர் தனது பயணப்பையில் பல்வேறு பொதிகளில் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்தமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் விமான நிலையத்திலிருந்து குறித்த போதைப் பொருளை கடத்துவதற்கு முயற்சித்த நிலையில் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி பொய்யுரைக்கும் கட்சி கிடையாது என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். செய்யக்கூடிய விடயங்களை மட்டுமே தமது கட்சி கூறும் எனவும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட அனைத்தும் நிறைவேற்றப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது நாட்டின் அரசியலில் பொய்யுரைக்கும் வரலாறு நீண்ட காலமாக தொடர்ந்தது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டால் அரசியல் பழிவாங்கல்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் கலவரங்கள் ஏற்படும் எனவும் எதிர்க்கட்சிகள் பிரசாரம் செய்ததாக தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறு எதுவும் நடக்கவில்லை எனவும் பொய்யுரைத்தது யார் என்பது மக்களுக்கு தெரியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டால் பௌத்த மதம் அழிந்துவிடும் என சிலர் குற்றம் சுமத்தியதாகவும் அவ்வாறு எதுவும் நடக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் காலங்களில் எதிர்க்கட்சிகள் கூறிய அனைத்தும் பொய்ப்பிக்கப்பட்டுள்ளது என ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி gotabaya rajapaksa மிக கூடிய விரைவில் கைது செய்யப்படலாம் என அரசியல் வட்டாரங்களிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் அவர் முக்கிய அரசியல் பிரமுகர் என்றும் அனுர அரசின் உயர்மட்ட தரப்பிலிருந்து அறிய முடிகிறது. மேலும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் பிள்ளையானிடமும் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் அந்த பிரதான சூத்திரதாரிக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிய வருகின்றது. இந்த கைது நடவடிக்கைக்கு எதிராக தென்னிலங்கையில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டால் காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படைகளை கொண்டு அவற்றை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று அறிய முடிகிறது. நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றவே 2019ஆம் ஆண்டில் ஒரு தரப்பால் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார். எனவே ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என்ற குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட உள்ள முக்கிய அரசியல் பிரமுகர் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்சவாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. கனடாவின் விமான நிலையத்தில் துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டொரண்டோவின் பியர்சன் விமான நிலையத்திலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் 30 வயதுடைய நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் காவல்துறையினர் தொடர்பு பட்டிருப்பதாக விமான நிலைய வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
விமான நிலையத்தில் புறப்பாடு முனையத்தில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தினால் பொதுமக்களுக்கு எதுவித பாதிப்பும் கிடையாது எனவும் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூடு சம்பவத்தை தொடர்ந்து விமான நிலையத்தினை அண்டிய சில வீதிகள் மூடப்பட்டுள்ளன. 2 அல்லது 3 பேருக்கு இடையிலான மோதல் சம்பவம் ஒன்று தொடர்பில் காவல்துறையினருக்கு தகவல் கிடைக்கப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோதலை தடுக்க காவல்துறையினர் முயற்சித்த போது ஒருவர் துப்பாக்கியை பயன்படுத்த முயற்சித்தார் எனவும் இதன்போது காவல்துறையினர் குறித்த நபர் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இலங்கை முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளும் மே 5ஆம் திகதி மற்றும் 6ஆம் திகதி மூடப்பட உள்ளது. கல்வி அமைச்சின் அறிவிப்பின்படி பாடசாலைகள் மே 7ஆம் திகதி கல்வி நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வாக்குச்சாவடிகளாகவும் எண்ணும் மையங்களாகவும் வாக்குப்பெட்டிகள் மற்றும் பிற தேர்தல் தொடர்பான பொருட்களை விநியோகிப்பதற்கும் சேகரிப்பதற்கும் பாடசாலை வளாகங்களை பயன்படுத்த தேர்தல் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடிகளாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் மே 4ஆம் தேதிக்குள் கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்றும் மேசைகள், நாற்காலிகள், அரங்குகள் மற்றும் தேவையான வசதிகளுடன் தயாராக இருக்க வேண்டும் என்றும் சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதற்கேற்ப மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள கல்வி இயக்குநர்கள் மற்றும் அதிபர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்வி நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கப்பட்டாலும் அதிகாரப்பூர்வ அறிவுறுத்தல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி பாடசாலை நேரத்துக்கு பிறகும் ஒரு சில பாடசாலைகள் தேர்தல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. விமான பயணத்தின் போது விமான பணிப்பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்த முயன்றதாக சுவீடன் நாட்டவர் ஒருவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவருக்கு 26,500 ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இந்த உத்தரவை நேற்று கொழும்பு மேலதிக நீதவான் கர்சன கெக்குணவெல பிறப்பித்துள்ளார். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குற்றம் சாட்டப்பட்டவர் சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி வழக்கறிஞர் தனது கட்சிக்காரர் சம்பவம் குறித்து வருத்தப்படுவதாகவும் அந்த நேரத்தில் பிரதிவாதி மது போதையில் இருந்ததாகவும் அவருக்கு எந்த குற்றம் நோக்கமும் இல்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி உண்மைகளை கருத்தில் கொண்ட நீதிபதி 26,500 அபராதம் விதித்ததோடு அபராதம் செலுத்தப்படாவிட்டால் ஒரு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் விமான நிலைய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மலேரியா இலங்கையில் பரவாமல் இருக்க மக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய மலேரியா தடை இயக்கத்தின் பொறுப்பு அதிகாரி வைத்தியர் தயானந்த ரூபன் தெரிவித்துள்ளார். மலேரியா தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நடவடிக்கை நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டில் மலேரியா இல்லாத போதும் தற்போது மீண்டும் ஒரு மலேரியா எமது நாட்டுக்குள் வந்துவிடுகின்ற அபாய சூழ்நிலை காணப்படுகின்றது. தற்போது பல நாடுகளில் மலேரியா பரவல் காணப்படுகின்றது. குறிப்பாக ஆப்பிரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற தெற்காசிய நாடுகள் உள்ளிட்ட பல நாடுகளில் மலேரியா பரவல் உள்ளது. அவ்வாறான நாடுகளுக்கு சென்று வருபவர்கள் மூலம் எமது நாட்டுக்குள் மலேரியா வந்தடைகின்றது.
இவ்வாறான நாடுகளுக்கு செல்ல இருப்பவர்கள் முன்கூட்டியே அதற்குரிய தடுப்பு மருந்துகளை பெற்று சென்றால் மலேரியா நோய் ஏற்படாது தடுக்க முடியும். மீண்டும் மலேரியா என்ற ஒரு நோயினை இலங்கையில் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு செயற்பட்டு வருகின்றோம். அதற்கு மக்களது ஒத்துழைப்பும் அவசியம் தேவை. ஒத்துழைப்பு கிடைக்கின்ற பட்சத்தில் ஆபத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார்.